வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் விஆர்எஸ் மீடியா. பொதுவாக நம்முடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் நிலம் சார்ந்த பல்வேறு தகவல்களை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்று பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது வாரிசே இல்லாமல் இறந்து போனவருடைய சொத்துக்கு இந்து வாரிசு உரிமை சட்டத்தின்படி யாரெல்லாம் அவருடைய சொத்தில் வந்து பங்கு கோர முடியும், யாரெல்லாம் அவருடைய சொத்துக்கு வந்து வாரிசாக வர முடியும் அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக நம்ம எல்லோருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி அல்லது சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருந்தாலும் சரி, இந்து வாரிசு உரிமை சட்டத்தின்படி ஒரு ஆண்மகன் வந்து இறந்துட்டார், அவருடைய பேரில் வந்து சொத்து இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சொத்துக்கு வந்து யாரெல்லாம் முதல் வாரிசுதாரர்களாக வர முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருடைய மனைவி, அவருடைய மகன், அவருடைய மகள், அவருடைய தாய் வந்து உயிருடன் இருந்தாங்க அப்படின்னா அவருடைய தாய், இவர்கள் எல்லோருமே முதல் வகுப்பில் வரக்கூடிய வாரிசுதாரர்கள். அதாவது ஃபஸ்ட்டு கிளாஸிஃபிகேஷனில் இவர்கள் மட்டும்தான் அங்கே வந்து வாரிசுதாரர்களாக வர முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்து வாரிசு உரிமை சட்டத்தின்படி இந்த ஃபஸ்ட்டு கிளாஸிஃபிகேஷனில் வந்து யாரெல்லாம் முதல் வாரிசுதாரர்களாக வர்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏ என்பவர் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால இறந்து போயிறாரு, அவர் பேரில் வந்து அசையா சொத்துக்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சொத்துக்கு வந்து யாரெல்லாம் முதல் வகுப்பு வாரிசுதாரர்களாக வர்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருடைய மனைவி, அவருடைய மகன், அவருடைய மகள், அவருடைய தாய் வந்து உயிருடன் இருந்தாங்க அப்படின்னா அந்த தாயும் அந்த இடத்துல வந்து வாரிசாக வர்றாங்க. அதே மாதிரி ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்து வாரிசு உரிமை சட்டம் பிரிவு எட்டு, அதில் உட்பிரிவு பிசி இந்த கேட்டகரியில் யாரெல்லாம் செகண்ட் கிளாஸிஃபிகேஷன், அதாவது இரண்டாம் வகுப்பு வாரிசாக அவருடைய சொத்துக்கு வர முடியும் அப்படின்னா, இறந்து போனவருடைய தந்தை மட்டும் உயிரோடு இருந்தார் அப்படின்னா அவருடைய தந்தை மட்டும்தான் அங்கே வந்து இரண்டாம் வகுப்பு வாரிசாக வர முடியும். அவரை தவிர மற்றவர்கள் யாருமே அங்கே வந்து வாரிசாக வர முடியாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஏ என்பவர் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால இறந்து போயிறாரு, அவருக்கு வந்து மனைவியும் இல்லை, அவருக்கு வந்து குழந்தைகளும் இல்லை, அவருடைய தாயும் இறந்து போகிறாங்க. ஆனால் அங்கே வந்து தந்தை மட்டும்தான் உயிரோடு இருக்கார் அப்படின்னா அவருடைய தந்தை மட்டும்தான் அவருடைய சொத்துக்கு வந்து இரண்டாம் வகுப்பு வாரிசாக வர முடியும். இவரை தவிர வேறு யாருமே அந்த இரண்டாம் வகுப்பு வாரிசாக வர முடியாது. பொதுவாக இங்கே நம்ம எல்லோருக்குமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருடைய தந்தை மற்றும் தாய் வந்து இருவரும் உயிரோடு இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவருடைய சொத்தை வந்து இந்த தாய் மற்றும் தந்தை இருவரும் சரிப்பங்காக பிரித்து கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமது இந்து வாரிசுரிமை சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாய் உயிரோடு இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து முதல் வகுப்பு வாரிசாக வந்துடுறாங்க. அவருடைய சொத்து முழுவதும் அந்த தாய்க்கு தான் போய் சேரும் அப்படிங்கிறத வந்து நமது இந்து வாரிசு சட்டம் வந்து சொல்லுது. ஒருவேளை அந்த தாய் இறந்துருந்தாங்க அப்படின்னா அவருடைய சொத்து முழுவதும் தந்தைக்கு தான் போய் சேரும் அப்படிங்கிறதையும் நமது இந்து வாரிசு உரிமை சட்டம் வந்து சொல்லுது. இதன்படி தான் அவருடைய சொத்தை வந்து இருவரும் பங்கு பிரித்து கொள்ள முடியும். இருவரும் சரி பங்காக பிரித்து கொள்ள முடியாது. ஒருவேளை இவர்களில் யாருமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஏ என்பவருடைய சொத்துக்கு வந்து யார் அடுத்து வாரிசாக வர முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏ என்பவருக்கு வந்து மகனோ அல்லது மகளோ இருந்து அவர்கள் இருவரும் இறந்திருந்து அவருடைய அதாவது மகன் வழி பேரனோ அல்லது மகள் வழி பேரனோ இருந்தாங்க அப்படின்னா அவர்கள் இருவரும் அந்த ஏ என்பவருடைய சொத்துக்கு வந்து வாரிசாக வர்றாங்க. ஒருவேளை ஏ என்பவருக்கு வந்து குழந்தையே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஏ என்பவருடன் யாரெல்லாம் உடன் பிறந்த சகோதர சகோதரியாக இருக்கிறாங்களோ அவர்கள் எல்லோருமே இந்த ஏ என்பவருடைய சொத்துக்கு வந்து வாரிசாக வந்துடுறாங்க. ஒருவேளை இந்த ஏ என்பவருடன் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் இருவருமே இறந்து போயிடுறாங்க. ஆனால் அவர்களுக்கு பிறந்த பேரன் இருக்கிறாங்க, அதாவது அவர்களுக்கு பிறந்த குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவர்கள் வந்து இந்த ஏ என்பவருடைய சொத்துக்கு வந்து வாரிசாக வர முடியும். அதாவது ஏ என்பவர் வந்து அண்ணன், பி என்பவர் வந்து தம்பி, தம்பி இறந்துடுறாரு, தம்பியுடைய பிள்ளைங்க வந்து அந்த அண்ணனுக்கு வாரிசாக அண்ணனுடைய சொத்துக்கு வந்து வாரிசாக வர முடியும். இதை இன்னும் எளிதாக சொல்லப்போனால் ஒரு குடும்பத்தில் ஒரு ஆண் மகன் வந்து இறந்துடுறாரு. அந்த ஆண் மகன் பெயரில் வந்து ஒரு அசையும் சொத்தோ அல்லது ஒரு அசையா சொத்து, பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி அல்லது சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருந்தாலும் சரி, அந்த முதல் வாரிசை பொறுத்தவரை யாரெல்லாம் வர்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவருடைய தாய், அவருடைய மனைவி, அவருடைய குழந்தைகள், இவர்கள் எல்லோரும் முதல் வாரிசில் வந்துடுறாங்க. ஒருவேளை இதில் யாருமே இல்லை அப்படின்னா அடுத்து ரெண்டாவது வாரிசில் அவருடைய தந்தை வந்துடுறாங்க. அந்த இரண்டாவது வாரிசுலையும் அவருடைய தந்தையும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மூணாவது வாரிசாக அதாவது அந்த ஏ என்பவருடைய மகன் வழி பேரனோ அல்லது மகள் வழி பேரனோ அவருடைய பேரன் வந்து அவருடைய சொத்துக்கு வந்து வாரிசாக வந்துடுறாங்க. அவருடைய பேரனும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவருடன் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் வந்து அவருடைய சொத்துக்கு வந்து வாரிசாக வந்துடுறாங்க. ஒருவேளை அவருடைய சகோதர சகோதரிகளும் பிறந்திருக்காங்க, ஆனால் அவர்கள் வந்து யாருமே உயிரோடு இல்லை. அவருக்கு பிறந்த குழந்தைகள், அதாவது இந்த பேரன் பே பேரன் வர்றாங்க அப்படின்னா அந்த பேரன் வந்து அவருடைய சொத்துக்கு வந்து வாரிசாக வர முடியும். இப்படித்தான் இந்து வாரிசு உரிமை சட்டத்தின்படி வாரிசு இல்லாமல் ஒருத்தர் இறந்து போயிடுறாரு, அவர் பேரில் வந்து ஒரு சொத்து இருக்குது அப்படின்னா அந்த சொத்துக்கு வந்து யாரெல்லாம் வாரிசாக வர முடியும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா என்னுடைய காண்டாக்ட் நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அதாவது இந்த வீடியோவில் வந்து முழுக்க முழுக்க ஒரு வாரிசு இல்லாமல் ஒரு நபர் வந்து இறந்துட்டார் அப்படின்னா அவருடைய பேரில் இருக்கக்கூடிய சொத்துக்கு வந்து யாரெல்லாம் வாரிசாக வர முடியும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லியிருக்கேன். நீங்கள் எல்லோருமே இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு அடிப்படையான ஒரு சட்ட விதி. அதனால் இந்த சட்டத்தை பொறுத்தவரை இந்த இந்திய வாரிசு சட்டத்தின்படி இப்படித்தான் வாரிசு உரிமைகள் வந்து சட்ட வாரிசு உரிமைகளுக்கு வந்து சட்டம் இயற்றப்பட்டிருக்குது. இதை அடிப்படையாக கொண்டு தான் பல தீர்ப்புகள் வந்து உயர்நீதிமன்றத்திலையும் உச்சநீதிமன்றத்திலையும் சில பேருக்கு, அதாவது வாரிசு இல்லாமல் இறந்து போனவருடைய சொத்துக்கு வந்து சில தீர்ப்புகளும் அதன் அடிப்படையில் தான் வந்திருக்கிறது. நண்பர்களே, இந்த சட்டத்தை வந்து நம்ம எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டியது நம்மளுடைய கடமையாகும். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.